அறத்துப்பால் அதிகாரம் பத்தொன்பது. புறங்கூறாமை.
அறம் கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது.
அறநெறிகளை போற்றாதவனாகவும் அறச்செயல்களை செய்யாதவனாகவும் இருந்தாலும் புறங்கூறாதவன் என்று வாழ்வது நல்லது.
அறனழியே அல்லவை செய்தலின் தீதே புறனழியே பொய்த்து நகை.
ஒருவனை காணாத இடத்தில் இகழ்ந்து பேசி கண்ட இடத்து அன்புடையார் போல பொய்யாக நடித்துச் சிரித்துப் பழகுதல் அறத்தை அழித்துப் பேசி பாவ செயல்களை செய்தலினும் தீமையானது.
புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும்.
ஒருவனை காணாத போது இகழ்ந்து பேசி அவனை கண்டபோது அவனிடம் அன்புடையவன் போல பொய்யாக நடித்து வாழ்வதைக் காட்டிலும் இரத்தலே அறநூல் வழியாகும்.
கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல்.
நேரில் நின்று கருணை இல்லாமல் கடுமையாக பேசினாலும் பேசலாம். நேரில் இல்லாத போது பின் விளைவை கருதாமல் எந்த பழியையும் சொல்லக்கூடாது.
அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறம் சொல்லும் உண்மையால் காணப்படும்.
புறங்கூறுபவன் அறத்தை நல்லதென்று அடுத்தவரிடம் கூறினாலும் அவன் அதை மனதாரச் செய்யவில்லை என்பதை அறிந்து கொள்ளலாம்.
பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் பிறந்தெறிந்து கூறப்படும்.
பிறரது குற்றத்தை அவனை காணாத விடத்துச் சொல்லுபவன் பிறரால் அவனுடைய குற்றங்கள் எடுத்துரைக்கப்பட்டு பழிக்கப்படுவான்.
பகச் சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச் சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
பிறர் மகிழுமாறு இன்பமாகப் பேசி அவரோடு நட்பு செய்தலை அறியாதவர்கள் நண்பராயிருப்பவரை பற்றியும் புறங்கூறி பிரித்து விடுவர்.
துன்னியர் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொல்லேது இலார் மாட்டு.
தம்மோடு நெருங்கிய சுற்றத்தாரது குற்றத்தையும் அவரை காணாத இடத்து தூற்றும் இயல்பினை உடையவர் அயலாரிடத்து யாதுதான் செய்யார்.
அறநோக்கி ஆற்றும் கொல்வையம் புறம் நோக்கி புன் சொல்லுரைப்பான் பொறை.
பிறரை பழித்து கூறுவோனது உடற்சுமையை பூமியானது அறமாகும் என்று நினைத்துச் சுமக்கின்றது போலும்.
ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கின் பின் தீது உண்டோ மன்னும் உயிர்க்கு.
புறங்கூறுவோர் அயலாரது குற்றத்தைக் காண்பது போல் தமது புறங்கூறும் குற்றத்தையும் காண்பாராயின் அவருக்குத் துன்பம் உண்டாகாது.